எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். அதிகாலையில பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த திருவாத ஊர், அந்த மாணிக்க வாசகருடைய பிறந்த ஊருக்கு போனோம். அவருடைய வீடு அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடம் வந்து அவருடைய ஞானம் பெற்ற இடமாக, அவர் படித்து அந்த கல்வியை கற்றுக்கொள்வதற்காக அப்பொழுது நம்ம இருக்கிற மாதிரி ஞான இந்த மாதிரி படிப்பு இல்லாம அப்போ ஞானத்துக்குரிய ஒரு முக்கியமான ஒருவர்கிட்ட ஞானம் கத்துக்குவோம். அந்த மாதிரி அவர் ஞானம் பயின்ற இடம் வந்து அந்த இடம் அவருடைய சொந்த வீடாக ப படுத்து உருண்டு விரண்டு வளர்ந்தது அந்த மாதிரி இடம் இல்லை. அந்த இடம் வந்து அவர் ஞானம் பெற்ற, அவர் கல்வியை பெற்ற, அவர் ஞானத்துக்கான விதையை முதல்ல ஊனப்பட்ட இடம்னு அந்த இடத்த சொல்றாங்க. அந்த இடம் அப்படித்தான் இருந்திருக்கு. அவர் அங்கிருந்து தான் அவருடைய ஆசானாக இருப்பவர்களிடம் ஞான உபதேசத்தை பெற்று அங்கிருந்து செயலாக்கம் செய்து வளர்ந்திருக்கிறார். மன்னரிடம் பணி செய்திருக்கிறார். ஒரு காலகட்டத்துக்கு மேல் இறைவனால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறார். தடுத்து ஆட்கொள்ளப்பட்டதுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு பெரிய செயலாக்கம் நடந்ததுக்கு அப்புறம் நம் மானிடனாக சிவனே வந்திருக்கிறார் என்பதை ஒரு காலத்துக்கு அப்புறம்தான் அவருக்கே தெரிந்திருக்கிறது. சிவபெருமானுடைய அவதாரத்தில் ஒரு முக்கியமான அவதாரமாக மாணிக்க வாசகருடைய அவதாரமும் இருக்கிறது. மாணிக்க வாசகர் என்பவர் ஒரு தனி நபர் அல்ல, அவரே சிவபெருமானாக பிறந்திருக்கிறார். அவர் பிறந்து அவர் ஒரு செயலாக்கம் செய்து ஒரு பெரிய நிலை அடைந்ததுக்கு அப்புறம்தான் அவர் சிவபெருமான் என்பது அவருக்கே தெரிந்திருக்கிறது. அதற்கப்புறம் அந்த சிவன் கோவிலாக இருக்கிற இடத்தில் ஒரு பெரிய நிலை அடைந்ததுக்கு அப்புறம் அங்க ஒரு பெரிய சக்தியை விட்டு விட்டு போயிருக்கிறார். அங்க ஞானத்தில் உச்சத்தை தொட்டதுக்கு அப்புறம் அங்கு ஊரிலே திருவாத ஊர்ல இருக்கிற சிவன் கோவிலில ஒரு பிரம்மாண்டமான சக்தியை, அவருடைய சக்தியை விட்டு விட்டு போயிருக்கிறார். இப்படித்தான் அங்க இருக்கிற அந்த திருவாத ஊரில் இருக்கிற மிகப்பெரிய செயலாக, சரித்திரம் வாய்ந்த செயலாக இருக்கிறது. அந்த மாணிக்க வாசகர் என்பதற்கு நீங்கள் பார்த்து கொண்டீர்கள் மனித பிறப்பில் எடுத்தாலும் மனித துன்பங்களில் மனித செயல்களுக்குள்ளே வாழ்ந்திருக்கிறார். ஒரு நிலையை அடைகிற வரைக்கும் ஒரு மனிதன் தன்னுடைய முப்பிறப்பு என்ன, தன் யார், தனக்கான என்ன விஷயம், தன் ஞானத்துக்கானவனா, நம் எந்த பரம்பரையில் வந்திருக்கிறோம், எந்த யோகியோட இருந்திருக்கிறோம், முப்பிறப்பில் யோகியாக கூட இருந்திருக்கலாம், என்னவாக இருந்திருக்கலாம், ராஜாவாக கூட இருந்திருக்கலாம், எதுவாக வேணாலும் இருந்திருக்கலாம். அதை ஒரு நல்ல தியானத்தில் நல்ல செயலாக்கத்தில் பெற்றால் மட்டும்தான் தெரியுமே ஒழிந்தே அதுவரை தெரியாது. ஞானம் என்பது, தவம் என்பது அங்கே உள்ளே தவம் செய்ய தவம் செய்யதான் மாற்றம் நடக்கும். தவம் செய்து தவம் செய்துதான் ஒரு இடத்தில் மாற்றம் நடக்கும். தடுத்து ஆட்கொள்வது என்பது நான் உங்களிடம் சொல்லிவிட்டேன். ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்ற தீட்சையோ, ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்ற உயர்விருத ஆற்றலோ மனதை நிறுத்துவதுதான் தடுத்து ஆட்கொள்வது என்பது பொருள். தடுத்து ஆட்கொண்டால்தான் அவனுக்கான ஒரு பெரிய செயலும் பெரிய சரித்திரமும் தெரிய தொடங்கும்.
அப்பொழுதுதான் தன் வந்திருப்பது எதற்கு, தன்னுடைய பணி என்ன என்பதே தெரிய வரும். அதுவரை தன்னுடைய பணி வேற இருப்பதாகவும் அதுவரை வேற ஒரு செயலாக்கம் இருப்பதாக மட்டுமே தெரியும். அந்த பணியை தெரிந்து கொண்டதுக்கு அப்புறம் அவன் மிகப்பெரிய ஒரு செயலாக்கனாக மாறிவிடுகிறான். ஓ, முப்பிறப்பில் நம்ம வந்து ஒரு யோகியாக இருந்திருக்கிறோம், இந்தந்த பணியெல்லாம் செய்துவிட்டு போயிருந்திருக்கிறோம், இந்த பணியை விட்டுவிட்டு வந்திருக்கிறோம், இந்த பணிக்காக தான் இந்த பிறப்பு எடுத்திருக்கிறோம், இந்த பிறப்பை நாம் செய்து முடிக்க வேண்டும் என்பதை அப்பொழுதுதான் தெரிந்து கொள்கிறார்கள். இப்படித்தான் நுட்பமான அவதாரங்கள், எல்லா அவதாரங்களும் தோன்றப்படுகிறது, எல்லா செயலாக்கமும் நிகழ்கிறது. ஒரு சிவனாக பிறந்தாலும் அவர் மனித செயலில் மனித துன்பத்தில் அனுபவித்து அவரும் கஷ்டப்பட்டு தான் தவம் பண்ணி நிலையடைகிறார். அவருக்கு எந்த சலுகையும் கிடையாது. அவரும் ஏன் என்று கேட்டால், இந்த மானிட அவதாரத்தில் சூலத்தை நீங்கள் உடலை எடுத்து விட்டீர்கள் என்றால் அந்த உடலில் இருக்கின்ற செயலை முழு செயலுக்காக மாற்ற வேணும், யோகி செயலுக்கு மாற்ற வேண்டும், ஒரு பெரிய நிலைக்கு போக வேண்டும் என்றால், நீங்கள் பழைய நிலையை அறிய வேண்டும் என்றால் அதற்கும் கடுமையான தவம் பண்ணி தான் கஷ்டப்பட்டு தான் வர வேண்டும். அப்படித்தான் அவர் கஷ்டப்பட்டு சிவபெருமான் ஒவ்வொரு பிறப்பிலையுமே ஒரு ஒரு செயலாக்கத்தை செய்திருக்கிறார். அவருடைய செயல், அவருடைய முறைகள் எல்லாருமே பெரும் விசித்திரமாக இருக்கும். ஒரு நிலையில் உல உலகத்தில் உச்சபட்ச நிலையை பெற்ற ஒருவன் தன்னுடைய மனித அவதாரத்தில் எடுத்திருந்தாலும் அந்த உடலையும் மாற்றுவதற்கு, அந்த செயலையும் மாற்றுவதற்கு ஒரு பெரும் செயலாக்கத்தையும் பெரும் சரித்திரத்தையும் செய்ய வேண்டியது இருக்குது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எப்படி தவத்தை மேற்கொள்றீர்களோ, நீங்கள் எப்படி கஷ்டப்படுகிறீர்களோ, நீங்கள் எப்படி ஒரு நல்ல செயலுக்கு வர வேண்டும் என்று போராடுகிறீர்களோ, அதே போலதான் சிவபெருமானும் அந்த செயலாக்கத்தை செய்து ஒரு நல்ல செயலுக்கு வருவதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். மனித குலமும் மனித செயலும் தெரிந்து கொள்ள வேண்டும். படைத்த ஈசனே உங்களை போல் சராசரி மனிதன் போலதான் தவம் பண்ணி ஒரு நிலையை பழசு யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இங்க இருக்கிறது. அவருக்கு எந்த சலுகையும் கிடையாது, எந்த செயலும் கிடையாது. அதை தெரிந்து கொள்ளுங்கள். படைப்போட தத்துவம் எவ்வளவு எளிமையாக இருக்கிறது, படைப்போட தத்துவம் எல்லாத்துக்கும் சமமாக இருப்பது என்பதற்கு இதுவே எடுத்துக்காட்டு. நான் கடவுள் என்பதற்காக எனக்கு ஒரு தனி செயலாக்கத்தை உருவாக்கி கொள்வதற்காக வாய்ப்பே இல்லாத அளவுக்கு தான் சிவபெருமான் வைத்திருக்கிறார். நான் என்ன மக்களுக்கு சேவை செய்தாலும், பெரிய செயலை சித்து செய்தாலும், அவர்களுக்கு அதிசயத்தை செய்தாலும் அதை திருப்பி சரி செய்ய வேண்டும், அதை யதார்த்தத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மனித அவதாரத்தில் அவர் என்னென்னலாம் செய்திருந்தாரோ நன்மை தீமைக்கு ஏற்றவாறு கர்ம வினையை அவரும் அனுபவிக்கிறார். அவரும் எத்தனையோ பிறப்புகள் வந்து அந்த கர்ம வினை அவர்களுக்கு தொத்திக் கொள்கிறது, ஒரு செயலாக்கம் பண்ணுகிறது. மாணிக்கவாசனாக பிறப்பில் நீங்கள் படித்திருக்கும் திருவாசகத்திலேயோ மற்ற எந்த செயலாக்கத்தில் இருப்பதெல்லாம் ஒரு பத்து இருபது சதவீதம் தான். உண்மையிலே மாணிக்கவாசகனுடைய கதாபாத்திரம் எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த நிலையை எட்டியிருக்கிறார், இவ்வளவு பெரிய சரித்திரத்தை செய்திருக்கிறார். ஒரு யதார்த்த வாழ்க்கையில் என்னத்தை தான் நம்ம பயோஃப் எழுதினாலும், என்னத்தை தான் நம்மளுடைய சொந்த வாழ்க்கையை புத்தகமாக வடித்தாலும், சொந்த வாழ்க்கையை ஒரு படமாக திரைப்படமாக எடுத்தாலும், அதையும் தாண்டி அதுக்குள்ள இருக்கிற நிஜத்தை நம்மளால் எழுதவே முடியாது.
ஏன் என்று கேட்டால் அந்த நிஜம் என்பது நிஜம்தான். அந்த அனுபவத்தை உணர்ந்தால் மட்டுமே முடியும். அதை அப்படியே கொண்டு வருவது ரொம்ப கடினம். ஒரு செயல் செய்வது ரொம்ப கடினம். நான் ஒரு இடத்தில் அழுதேன், தேமி தேமி அழுதேன், கதறி கதறி அழுதேன் அப்படி என்று சொன்னால் நீங்கள் எழுதினால் அந்த எமோஷனில் அவங்களுக்கு அழுகை கூட வரலாம் படிக்கும் போது. அதே மாதிரி திரைப்படமாக செய்யும் போது கூட அந்த இடம் அந்த காட்சி வரும்போது அழுகை வரலாம். ஆனால் அதையும் தாண்டி அந்த இடத்தில் நம் அழுகிறது மட்டும் இல்லை, அந்த இடத்தை கடப்பதற்கு நம் ரொம்ப போராடி இருப்போம். அந்த ஒரு நொடி இருக்கிறதுல அதை வார்த்தையால் சொல்ல முடியாது, எழுத்தால் சொல்ல முடியாது, விஷுவலால் கொண்டு வர முடியாது. அதுதான் செயல். அப்பொழுது சிவபெருமானுடைய ஒவ்வொரு படைப்புலையும் ஒவ்வொரு செயல்லையும் அந்த வலி என்பதை நம்மளால் வந்து தியானத்தில் மட்டுமே உணர முடியும். அந்த தியானத்தால் மட்டுமே அந்த வலியை, ஒரு யோகி அனுபவித்திருக்கிற வலியை நம்மளால் உணர்ந்து பார்க்க முடியும். அப்படி இல்லை என்றால் படிப்பாலோ யாரிடம் கதை கேட்பாலோ அந்த அந்த செயலை நம்மளால் உணர முடியாது. அதுபோலதான் அந்த மாணிக்க வாசகனுங்கிற கதாபாத்திரத்துக்குள்ளேயும் எவ்வளோ துன்பங்கள் எவ்வளோ செயல்களை கடந்துதான் அவர் இந்த நிலையை எட்டியிருக்கிறார், இந்த செயலை பிடித்திருக்கிறார். நீங்கள் எதற்காக இதை சொல்ல வேண்டும் என்றால், இந்த மனித குலத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு சாதாரணமாக ஒரு யோகி கடவுளாக வந்துவிட்டான், அவனுக்கு ஒரு செயல் இருக்கிறது, அப்படி இருக்கிறது, இப்படி இருக்கிறது என்று நீங்கள் யாரோ ஒருத்தர் பேசுகிறார் என்பதை கேட்டுவிட்டு போய்விடாதீர்கள். அவரும் சாதாரணமாக அது நிகழவே நிகழாது. அவ்வளவு பல்வேறுபட்ட துன்பங்களை துயரங்களையும் அனுபவித்து இரத்த வேர்வை சிந்தி கொஞ்சம் கொஞ்சமாக போராடி கண்ணீர் விட்டுதான் இந்த செயலாக்கத்தை அவரால் பெற முடியும், இந்த செயலாக்கத்தை அவரால் உருவாக்கி இருக்க முடியும், இந்த செயலாக்கத்தை அவரால் கொண்டு வந்திருக்க முடியும். நீங்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். அது இருந்தால் மட்டுமே அந்த செயல் வந்து ஒரு நல்ல சாத்தியமாக, ஒரு நல்ல சரித்திரமாக உருவாக்க முடியும், அது வர முடியும் என்பதை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நாம் பேசுகின்ற போது ஒவ்வொரு யோகிக்குள்ளேயும் அந்த ஒரிஜினலை கொண்டு வருவதற்கு என்ன செயல் என்றால், அதை தியானத்தில் மட்டும்தான் உணர்ந்தால்தான் அதை காட்ட முடியும், அதை பார்க்க முடியும். அப்பொழுதுதான் அந்த வழியை என்ன என்று தெரிய முடியும். எனக்கு மாணிக்க வாசகரை புகழ வேண்டும், மாணிக்க வாசகத்தை பற்றி பேச வேண்டும் என்பது அவர்களுடைய வழியையும் அவர்கள் கடந்து போற ஒரு யோகியோட லைஃபோடைய அந்த ஒவ்வொரு நொடியிலையும் இருக்கிற அந்த நு அந்த நுனி இருக்குல்ல, அந்த மு அந்த உச்சம் இருக்குல்ல, ஒரு சொட்டு கண்ணீர் வருகிற போது அந்த கண்ணீரையும் கண்ணையும் ஒன்றாக வைத்து அது கண்ணீர் துளி தோன்றும் போதும் கீழே வடியும் போதும் அதற்கு இடைப்படுகிறதுல அப்பொழுது உள்ளே மனம் ஒரு சஞ்சலப்படும். இதையெல்லாம் ஒன்னாக யோசித்து அந்த நேரத்தில் ஒரு மனிதன் துன்பப்படுகிறான் அல்லவா, ஒரு மனிதன் ஒரு இடத்தில் இன்பப்படுகிறானவா, அதை காண வேண்டும், அதை உணர வேண்டும்.
அதை உணர்ந்தால் இங்கு மனித சமூகம் என்ன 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 நடக்கும் என்றால் ஒரு உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க ஆரம்பிப்பார்கள். ஆனால் அதை உணராதனால்தான் அவர்கள் மனிதர்கள் பார்த்தீர்கள் என்றால் விலங்கோட மோசமாக சில மனிதர்கள் செயல்படுகிறார்கள். சில மனிதர்கள் செயல்படுகிற முறைகளோ செயல்படுகிற செயல்களோ ரொம்ப விசித்திரமாக இருக்கிறது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம் வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப சிறப்பு என்று நீங்களாக கற்பனையில் கதாபாத்திரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். நம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை ரொம்ப முரணாக இருப்பது நிச்சயமாக ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியதான் போகிறது. நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை மிக சிறந்த வாழ்க்கை என்று நீங்கள் நினைத்து கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் அதை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக நம் வாழ்கின்ற வாழ்க்கை முரண்டு இருக்கிறது, குழப்பம் இருக்கிறது, இது நிச்சயமாக பெரும் பிழை இருக்கிறது, பெரும் மிஸ்டேக் இருக்கிறது, நாம் தவறு செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நிச்சயமாக நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். ஒரு மாதத்துக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகிற ஒருவர் கூட தன்னுடைய வாழ்க்கையில் பிழை இருப்பது என்பதை அவரால் உணர முடியாது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக உணரதான் போகிறார். அப்பொழுது தெரியும். அதுதான் சொல்கிறேன், மாணிக்க வாசகருடைய செயலெல்லாம் நீங்கள் தியானத்தில் பண்ணால் மட்டுமே உணர முடியும். இல்லை என்றால் நான் சொல்வதை கேட்டீங்கள் என்றால் உங்களுக்கும் ஒரு செயலாக போய்விடும். அதே போல இன்னொரு விஷயம், இதை ஏன் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால், ஒரு யோகியோடைய சிந்தனையும் ஒரு யோகியோடைய கஷ்டமும் ஒரு யோகியோடைய செயலாக்கத்தை நீங்கள் தெரியும் போதுதான் நாளைக்கு நீங்கள் ஒரு செயலுக்குள்ளே வர முடியும். தியானம் பண்ணுவது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. அந்த முப்பிறப்பு தெரிவதோ, நாம் யோகியாவதோ, இல்லை நம் என்ன செயலுக்கு போவது என்பதையே இயற்கையிடம் விட்டுவிட வேண்டும், பிரபஞ்சத்திடம் விட்டுவிட வேண்டும். அதற்காக நம் உழைப்பதோ, அதற்காக கனவு காண்பதோ, அதற்காக ஒரு உரை நிகழ்த்துவதோ, அதற்காக வருத்தப்படுவதோ, அதற்காக காத்திருப்பதோ அது ஒருபொழுதும் கூடாது. நம்மளுடைய செயல் தியானம் பண்ணுவது. தியானம் பண்ணுவதில் மட்டுமே நம்மளுடைய கவனமும் நம்மளுடைய குறிக்கோளும் நம்மளுடைய எண்ணமும் நம்மளுடைய செயலும் இருக்க வேண்டும். மீதி மித செயல்கள் எல்லாம் நம் குடும்பத்தையோ மற்ற விஷயங்களை பார்த்தாலும் நம்மளுடைய இலக்கு என்பது தியானம் செய்வது மட்டும்தான். என்ன அடைய போகிறோம், என்ன பெற போகிறோம் என்பது நமக்கு தெரியாது. அப்படியே கொஞ்சம் நஞ்சம் தெரிஞ்சு நமக்கு உணர்த்தியிருந்தாலும் அதையும் மண்டையில் ஏற்றிக்கொள்ளாமல் அதையும் கலட்டி தூக்கி எறிந்துவிட்டு நம் வெறும் தியானத்தை பண்ணுவோம். ஒரு ரெண்டு வயது குழந்தைக்கு ஐம்பது வயது முதியவர் போல் யோசிக்க தெரியுமா? தெரியாது. ஒரு ஐம்பது வயது ஒரு நல்ல ஒரு செயலாக்கத்தில் உள்ளவர் போல ஒரு குடும்பத்தை வழிநடத்த தெரியுமா? தெரியாது. அது போலதான் நம் தியானத்தில் எப்பொழுதும் சமயத்தில் இரண்டு வயது குழந்தையாகவும் மாற வேண்டும், ஐம்பது வயது ஆளாகவும் மாற வேண்டும். இது ரெண்டையும் நாம் கடைபிடிக்க வேண்டிய செயல் இருக்கிறது. ஆசை வரும்போது குழந்தையாக மாறி போக வேண்டும். ஏன் என்று கேட்டால் குழந்தையோட ஆசை அது ஒன்றும் நிஜம நிஜமற்றது.
அது ஒன்றும் ஒரு உறுதியற்றது. அந்த குழந்தையோடைய ஆசை என்பது என்ன என்று கேட்டால் அது பெரிதாக இருக்காத ஒரு ஆசையாக இருக்கும். அதற்கு தெரிந்து முடிவெடுக்காத ஒரு ஆசையாக இருக்கும். அதுபோல் நீங்கள் இரண்டு வயது குழந்தையாக மாறும்போது உங்களுடைய திட்டம், உங்களுடைய பிளான் என்பது ஒன்றுமே இருக்காது. அந்த சூழலில் நீங்கள் ஏதோ ஒன்று நினைப்பீர்கள். அடுத்த ஒரு பத்து வினாடிகள் அதை உங்களை விட்டு மறைந்து விடும், அகன்று விடும். அதுபோல் தான் இருக்க வேண்டும். ஐம்பது வயது ஆள் மதிப்பதற்காக நீங்கள் செயல்படுவது எது என்று கேட்டால், நீங்கள் நுட்பமாக தியானத்தில் நடக்கின்ற செயலை மட்டும் கவனிப்பதும், உங்களுடைய தியானத்தை எப்பொழுதும் இடைவிடாமல் செய்வதும், உங்கள் உடலை பார்த்துக் கொள்வது மட்டும்தான் உங்களுடைய கவனமாக இருக்க வேண்டும். இந்த நிலையை நான் அடைந்து விடுவேன், இத்தனாம் தேதி இத்தனை நிலையை பற்றி விடுவேன் என்று ஒரு யோகத்தை, ஒரு நிலையை அடையாத ஒரு யோகி சொல்ல முடியாது. ஒரு நிலை அடைந்த யோகி சொல்வான், இவன் பெரியாளா வருவான், இவன் யோகத்துக்கு வருவான், இவன் ஞானத்துக்கு வருவான் என்றால் சொல்லலாம். ஆனால் ஒரு சராசரி மனிதன் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு யோகி ஒரு மனிதனை நீ பெரியாளா வருவேன்னு சொன்னால் கூட அது அவ்வளவு சாமானியமாக நிகழாது. நீ பெரியாளா வந்து விடுவ, நீ ஒரு யோகியாக வந்து விடுவ, உனக்கு சமாதி நிலை கிடைத்து விடும் என்று ஒரு யோகி சொல்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்கிறார்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அது அவ்வளவு எளிதாக நடந்து விடாது. அதற்கு முழுமையாக ஒரு பெரும் பணியும் பெரும் செயலும் நடந்து கொண்டே இருக்கும். அது அந்த செயல் சரியாக முறை நீங்கள் போராட வேண்டும், காத்திருக்க வேண்டும். ஆனால் சொல்லிவிட்டாரே என்பதற்காக நீங்கள் சந்தோஷத்தை எதை வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் பிரபஞ்சம் என்பதும் இந்த தியானம் என்பதும் உங்களுடைய எல்லா சந்தோஷத்தையும் உடைச்சு சுக்குநூறாக நொறுக்கி தூக்கி வீசிவிடும். நீங்கள் அங்கு என்ன சந்திக்க வேண்டுமோ அதை சந்தித்தால் மட்டுமே யோகியாக முடியும். அவர் சொல்லிவிட்டார், அது மாறாது, அது உறுதியாக யோகி ஆவீர்கள். ஒரு செயல் நிகழும், ஆனால் அது அவ்வளவு சாமானியமாக நிகழாது. அங்கு காம்ப்ரமைஸே கிடையாது. நிச்சயமாக அந்த செயலை நீங்கள் அனுபவித்து அதை ஆறை கடந்தால் மட்டுமே அந்த செயலாக்கத்தை பெற முடியும். இப்படித்தான் ஒரு செயல். அதை முடித்துவிட்டு, மாணிக்க வாசகர் செயலை முடித்துவிட்டு நம் நேரடியாக ஒரு செயலாக்கத்துக்கு வரும்போது நம் விராலிமலைக்கு வந்தோம். விராலிமலையில் அருணகிரி வந்து அமர்ந்து ஒரு பெரிய செயலை பெற்ற இடம். அந்த இடத்தில் உட்கார்ந்து தவம் ஏற்றினோம். அருணகிரியை பற்றி உங்களுக்கு தெரியும். மனித குலத்துக்கு, மனித செயலுக்கு, இன்று இருக்கும் கேடுகட்ட மனித சமூகத்துக்கு ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அருணகிரி. கீழ்நிலையில் இருந்து கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு காமத்தில் உச்ச நிலையில் இருந்து ஒரு யோகியானவன் பெரிய செயலாக்கத்தை பெற்றவன் அருணகிரி. இன்று இருக்கும் மனிதர்கள் பார்த்தீர்கள் என்றால் செய்கிற குற்றங்கள் ஆயிரம், எல்லா குற்றங்களையும் எல்லாத்தையும் செய்து கொண்டு மேலே ஒரு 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 செயலை பூசிக்கொண்டு அலைகிறார்கள். குற்றமே செய்யாத போல், நான் நல்லவர்கள் போல் அவர்களாக ஒரு பாவனை காட்டிக்கொண்டு வாழ்கிறார்கள். ஒரு ஒரு மனிதர்களும் ஆயிரக்கணக்கான குற்றங்களில் செய்கிறார்கள். இங்கு நல்லவர்கள் என்பது யாரை பார்ப்பது ரொம்ப கடினம். எனக்கு தெரிந்து நான் ஒரு நல்லவரை கூட சந்திக்கவில்லை. நல்லவர் என்றால் அவர் என்னைக்கு மனம் இல்லாமல் போகிறாரோ அப்பொழுதுதான் நல்லவர். அந்த மனம் இருக்கிற வரை அவர் நல்லவர் இல்லை. நான் இந்த நிமிடம் வரை நான் நல்லவரை சந்தித்ததே இல்லை. ஏன் என்று கேட்டால் மனம் இருக்கும் எவனும் நல்லவர்களாக இருக்க முடியாது. நானும் ஒரு காலகட்டத்தில் கெட்டவனாகத்தான் இருந்தேன். மனம் என்ற செயல் என்று ஒடுங்கினதோ அன்றுதான் எனக்கு தெரிந்தது நான் என்று அங்கு ஒன்று இல்லாமல் போனது. அப்போ நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், நான் நல்லவர் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள், நல்லவரே நீங்கள் இல்லை என்று நான் சொல்கிறேன். மனம் உங்களுக்கு வேலை செய்யும் வரை நீங்கள் தினந்தோறும் ஏதோ ஒரு குற்றத்தை செய்து கொண்டே இருப்பீர்கள். நீங்கள் என்ன செய்தாலும் ஒரு குற்றத்தை செய்வீர்கள். பத்து பேத்துக்கு அன்னதானம் கொடுத்தாலும் அதிலும் நீங்கள் ஒரு குற்றத்தை, பத்து பேத்துக்கு நான் சோறு போட்டு விட்டேன் என்று ஆசைப்பட்டு அங்கேயும் பிழை செய்து விடுவீர்கள். எந்த இடத்தில் இருந்தாலும் நான் தான் இந்த யோகிக்கு சோறு வாங்கி கொடுத்தேன், நான் தான் டீ வாங்கி கொடுத்தேன், நான் தான் காரில் கூட்டிட்டு போனேன், நான் தான் ரூம்பு போட்டேன், என்ன சேவை செய்தாலும் என்ன செயல் செய்தாலும் உங்களுக்குள் மனம் இருப்பதனால் நீங்கள் பிழையாகி போய்விடுவீர்கள். அந்த மனம் ஒடுங்கும் வரை, மனம் நிற்கும் வரை ஒரு மனிதன் குற்றவாளியா மட்டுமே இருப்பான், பிழையா மட்டுமே நிற்பான். இது நிஜம், இது சத்தியம். அதை தெரிந்து கொண்டு அதை புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அருணகிரிக்கு அஸ்தமா சித்து கைகூடின இடம் விராலிமலை. அஸ்தமா சித்து கைகூடிய போது வந்து மூன்று நாட்களில் அவருக்கு கைகூடி இருக்கிறது. ஒரு ஆற ஏறத்தாழ ஒரு ஏழு மாதம் அந்த மலையிலே அவர் தங்கி இருந்திருக்கிறார். ஆனா மூன்று நாளிலே அந்த பிராசஸ் நடந்திருக்கிறது. அதற்கு முன்னாடி அருணகிரி பற்ற துன்பம் துயரம் கொஞ்ச நஞ்சம் அல்ல. மாணிக்கவாசகருடைய செயல் எப்படியோ அதே போலதான் சிவபெருமானே மனிதனாக வந்து சில செயலாக்கத்தை பண்ணியிருக்கிறார். இந்த செயலாக்கம் எதை குறிக்குது என்றால், இவர் ஏன் காமத்தில் இருந்தார், இவர் ஏன் இச்சையில் இருந்தார், இவர் ஏன் சில பெண்களோடு இருந்தார் என்றால், இவர் ஞானத்தில் இருக்கும்போது சில பெண்களுக்கு ஞான வழியாக தீட்சையை கொடுத்திருக்கிறார். இவர் ஆண் பெண் தத்துவத்தில் சில பெண்களோடு இருந்து சில தீட்சையை கொடுத்து அவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார். அதனால் இவருக்கு ஒரு பெரிய கர்ம வினை வந்திருக்கிறது. அந்த கர்ம வினை சரி செய்வதற்கு என்ன என்று கேட்டால், பல்வேறுபட்ட பெண்களை தேட வேண்டும், காமத்துக்கு அலைய வேண்டும், அதனால் நோயால் பாதிக்கப்பட வேண்டும், அந்த செயலை சரி செய்து உயிரை விடுவதற்கு அளவுக்கு போக வேண்டும். திருப்பி வரும்போது அவருக்கு முப்பிறப்பு தெரிய வேண்டும். திருப்பி தியானத்தில் அந்த உடலை சரி செய்து அதே உடலை காயகல்பத்துக்கு மாற்றி தன்னுடைய செயல் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த செயல். சிவபெருமானே இருந்தாலும் அவர் செய்கிற நன்மை தீமைக்கு கர்ம வினையை அனுபவிப்பார்னு சொன்னேன்ல, அதற்கும் அருணகிரியும் ஒரு உதாரணம் தான். அருணகிரி செய்த செயலில் அப்படி ஒரு செயல் இருக்கிறது. அதே போலதான் இந்த செயல்களை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு தீவிரமான ஒரு செயலில் அருணகிரி எல்லாம் நீங்கள் வந்து ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அருணகிரியும் ஒரு சாதாரணமாக ஞானம் அடைந்தவர் கிடையாது.
எவ்வளோ துன்பங்களை, எவ்வளோ துயரங்களை அந்த இடத்தை நீங்கள் நினைத்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும். சொல்லக்க முடியாத ஒரு பெரிய துயரத்தையும் பெரிய துன்பத்தையும் அருணகிரி அடைந்து இந்த பெரிய செயலாக்கத்தை அருணகிரி பெற்றால் என்பது சாதாரண செயல் கிடையாது. அருணகிரி இந்த மனித சமூகத்தால் கும்பிடப்பட வேண்டிய ஒரு மனிதர், மனித சமூகத்துக்கே ஒரு முன் உதாரணத்துக்குரிய மனிதர். மனிதர்கள் எல்லாம் கடவுளாக ஆக முடியும், இறைவனாக ஆக முடியும் என்பதற்கு ஒரு பெரும் முன்னுதாரணமே அருணகிரி தான். அருணகிரி என்ற அந்த அவதாரத்தை ஒவ்வொரு தனி மனிதனும் கொண்டாட வேண்டும், கும்பிட வேண்டும். ஏன் என்று கேட்டால், அருணகிரி மட்டுமே இந்த மனித சமூகத்தில் கீழ்நிலையில் இருந்து பெரிய யோகியாக ஒரு செயலாக்கம் பெற முடியும் என்ற காட்டின ஒரு யோகி. ஒரு ஒரு யோகிக்குள்ளேயும் ஒரு சரித்திரத்துக்குள்ளேயும் நிறைய செயலாக்கம் இருக்கும். ஆனால் அருணகிரி வாழ வாழ்க்கையில் மட்டும்தான் வெறும் துன்பம், வெறும் ஏமாற்றம், வெறும் மாயை, வெறும் பொய், வெறும் பித்தலாட்டம், காமம் எல்லாம் மனித குலத்தில் எப்படி இருக்கிறதோ அதுபோல் அருணகிரி வாழ்க்கையில் இருந்தது. ஆனால் அருணகிரி என்பது ஒரு முருகன் அடியாரோ, ஒரு முருகனுக்கு முருகனை நினைத்து திருப்புகழ் எழுத வந்தார் என்று நீங்கள் நினைத்து ஏமாந்து போகாதீர்கள். முருகனையே உருவாக்கிய சிவன் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த சிவனுடைய சிவனே அருணகிரி தான். அருணகிரிநாதன் தான் அந்த அருணாச்சலமாக அண்ணாமலையாக அவதரித்தவர். அந்த அருணகிரிநாதன் தான் சிவபெருமானாக இவ்வளவு பெரிய செயலாக்கத்தை செய்தவர். நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், மனித சமூகம், மனித குலம், மனிதன் செயல் எப்பொழுதும் மேலோங்க வேண்டும் என்றால் இந்த மாதிரி யோகிகளை படிப்பதை கேட்பதை விட அந்த யோகிகளுடைய வாழ்க்கைக்குள் உள் சார்ந்து போனீர்கள் என்றால் உங்களுடைய நிஜமும் உங்களுடைய உண்மையும் உங்களுடைய தத்துவமும் தெரியும். என் வாழ்க்கையில் அருணகிரி சந்தித்தது அப்படியே அச்சு அசராமல் நானும் சந்தித்திருக்கிறேன். நானும் ஒரு கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறேன். அதை சொல்லிக் கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். ஏன் என்று கேட்டால், இந்த மனித சமூகத்துக்கு தானும் ஒரு குற்றவாளியாகத்தான் இருந்து இந்த செயலுக்கு வந்திருக்கிறேன் என்பதை நான் உங்களிடம் சொன்னால்தான் உங்களுக்கு தெரியும். நான் நல்லவன் என்று நான் எப்பொழுதும் சொல்லிக் கொள்வதில்லை. நான் மனம் இருக்கும்போது தீயவனாகவும் கெட்டவனாகவும் பிற சொல்லுக்கு ஆசையாகவும் பிற சொத்துக்கு ஆசையாகவும் சில பெண்ணுக்கு ஆசையாகவும் நானும் வாழ்ந்திருக்கிறேன். இந்த செயல் மாறியதுக்கு அப்புறம்தான், இந்த தியானத்தில் முன்னேற்றம் அடைந்ததுக்கு அப்புறம்தான், மனம் என்ற ஒரு செயல் ஒடுங்கியதற்கு அப்புறம்தான் எனக்கு வாழ்க்கை என்றால் என்ன, மனித சமூகம் என்றால் என்ன, இந்த தியானம் என்றால் என்ன என்றே தெரிந்தது. நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், எல்லா மனிதனுக்குள்ளேயும் இப்படித்தான். தன்னை நல்லவன் என்று சித்தரித்துக் கொள்வதே ஒரு விதமான கர்ம வினை, ஒரு விதமான ஒரு பிழை என்று அர்த்தம். இங்கு உலகத்தில் மனதோடு வாங்குகிற எந்த மனிதனும் நல்லவன் அல்ல. நான் சொல்லிவிட்டேன் உங்களிடம், நான் ஒருவனை கூட நல்லவனை சந்தித்ததே இல்லை இந்த நிமிடம் வரை. நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். மனம் இல்லாத ஒருவன் யோகி இருக்கிறான் அல்லவா, அவன் மட்டுமே நல்லவன். அவன் நல்லவன் என்றதுக்கு காரணம் என்றால் அங்க நான் இல்லை, அவன் குடும்பம் இல்லை, பொண்டாட்டி இல்லை, பிள்ளை இல்லை, படிப்பு இல்லை, சொத்து இல்லை, எதுவும் இல்லை. அவன் இந்த உலகம் பிரபஞ்சம் என்றது நேச்சர் என்பது பிறருக்காக செய்வதற்கு பேர் தான் நேச்சர் அப்படிங்கிறது. நேச்சர்னா தானா உருவானது. அது வேலை என்ன என்றால் பிறருக்காக வேலை செய்யும். அதே போலதான் மனம் இல்லாத யோகி பிறருக்காக வேலை செய்வான். தனக்காக காற்றடித்துக் கொள்ள மாட்டான், தனக்காக அடுப்பு எரிக்க மாட்டான். தனக்காக ஒரு வேலை செய்யாதவனே ஒரு மிகப்பெரிய நல்லவனும் மிகப்பெரிய உயர்ந்தவனும் பொருள். நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.